Good morning all. இன்றைக்கி வந்து Salem Meenakshi and Meenakshi steel gas stove தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த கேஸ் ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹாப் மாடல்லையே இருக்கும். ஸோ இதோட ரிவ்யூ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வந்து அன்பாக்சிங் பண்ணி நம்ம வந்து எப்படி நம்ம இதை வந்து யூஸ் பண்ணியிருக்கோம், ஃபிட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ. ஸோ தெளிவாக பார்க்கலாம். ஸோ இந்த கேஸ் ஸ்டவ் வந்து ரொம்ப நாளாக நான் வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ ஒரு நல்ல கேஸ் ஸ்டவ் மாற்றணும் அப்படிங்கிற மைண்டில் இருந்தேன். ஸோ அப்போ அந்த சமயம்தான் வந்து பார்த்திங்கன்னா மீனாட்சி அண்ட் மீனாட்சியில் இந்த கேஸ் ஸ்டவ் வந்து கொடுத்துருந்தாங்க, லான்ச் பண்ணியிருந்தாங்க. நம்ம வீட்டில் butterfly three burner glass cook top தான் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் ஒரு எயிட் இயர்ஸாக. ஸோ இதை வந்து மாற்றலாம் அப்படிங்கிற டைமில் தான் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டீல் ஆஃபரில் இந்த கேஸ் ஸ்டவ் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து ஆர்டர் பண்ணியிருந்து நமக்கு வந்து பர்ச்சேஸ் வந்துருச்சு. பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஓப்பன் பண்ணி நம்ம வந்து எப்படி இருக்குது, பார்சல்லாம் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். ரொம்ப சூப்பராக பேக் பண்ணி கார்ட்போர்ட் கார்ட்போர்ட் பாக்ஸில் வந்து நல்லா சூப்பராக பேக் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அடுப்பு மேலே எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தர்மாக்கோல் வச்சு நீட். இப்போ அடுப்பு எடுத்து வச்சு நம்ம பார்சல்லேருந்து எடுத்து வச்சு நம்ம வந்து பபுள் ரேப் எல்லாமே போட்டு ஒட்டி வச்சுருக்காங்க. இந்த ஸ்டிக்கர் எல்லாமே எடுத்துகிட்டு ஒன் பை ஒன்னாக எடுத்துகிட்டு தர்மாக்கோல் வந்து ஸ்டவ் மேலே எல்லாமே சேஃப்டியாக வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாமே ஒன் பை ஒன்னாக ரிமூவ் பண்ணிவிட்டு வச்சுருந்தோம். ஸோ ஸோ சுஷ்மிதாவும் காலேஜ் போயிருந்தாங்க, சதீஷும் வந்து ஒர்க்குக்கு போயிருந்தான். ஸோ நைட் வரத்துக்கு லேட் ஆகிடுச்சு. ஸோ நானும் ஹஸ்பண்டுமே எல்லாமே பிரித்து எடுத்து வச்சுட்டு இருந்தோம். ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா அன்பாக்சிங் பண்ணுறதுக்கே நல்லா சேஃப்டியாக போட்டிருக்கிறது, நல்லா ஃபுல்லாக ரேப் பண்ணி இருக்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. ஸோ எல்லாமே நல்லா வந்து ஸ்டிக்கர் எல்லாமே எடுத்துகிட்டு கிளாஸ் ஸ்டவ் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டலாம். அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம வந்து பால் காய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ரொம்ப ஈஸியாக ஈஸியான மெத்தடில் இதை ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த ஃபுல் பாடியுமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து ஹெவி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் மேக் பண்ணியிருக்காங்க.
இந்த டிப்பன் ட்ரே வந்து பார்த்திங்கன்னா கேஸ் ஸ்டவ்வில் வர டிப்பன் ட்ரே வந்து நம்ம வந்து எடுத்துட்டு ஈஸியாக வாஷ் பண்ணி போட்டுக்கிற மாதிரி க்ளீன் பண்ணுற மாதிரி தான் மேக் பண்ணியிருக்காங்க. இதனால் நமக்கு வந்து வேலைகள் வந்து க்ளீன் பண்ணுற வேலை வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பர்னர் பொறுத்த வரைக்கும் ஒரு ஜம்போ பர்னர், ரெண்டு மீடியம் பர்னர், ஒரு ஸ்மால் பர்னர் கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஃபோர் பர்னர் கொடுத்துருக்காங்க. இந்த சுவிட்சும் அதே போல் நல்லா சூப்பரான இருந்தது. சுவிட்சுமே நல்லா இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா பிராஸில் தான் கொடுத்துருக்காங்க. பர்னர் எல்லாமே பிராஸில் தான் கொடுத்துருக்காங்க. இதோட கலர் மட்டும் பார்த்திங்கன்னா பிளாக்ல வருது. ஸோ அது ஒரு மாடல் நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லைட்டர் வந்து நம்ம சார்ஜ் பண்ணி போ சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராகவே இருந்தது. நம்ம கேஸ் ஸ்டவ் வாங்குற வாங்கும்போதே இந்த லைட்டருமே ஃப்ரீயாக அதோட அட்டாச்மெண்ட்டாக வந்துடுது. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது. பாக் எல்லாமே பிரிச்சுட்டு பார்சல்லேருந்து பிரித்து வச்சு பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. பார்த்ததுமே எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கேஸ் ஸ்டவ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த டூ டூ பர்னர் வர கேஸ் ஸ்டவ் வந்து ஸ்டீலில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் டாப் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ ஒரு எயிட் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நம்ம வந்து கேஸ் ஸ்டவ் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ அந்த கேஸ் ஸ்டவ் பழைய கேஸ் ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை பிளாக் கலரில் வர கிளாஸ் டாப் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இந்த மிரர் ஃபினிஷிங்கோட வர ஸ்டீல் கேஸ் ஸ்டவ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே ரொம்ப குவாலிட்டி வைஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே போல் இது ஒரே சீட்டில் வந்து மேக் பண்ணியிருக்காங்க. இந்த கேஸ் ஸ்டவ் வந்து ஜாயிண்ட்லாம் எங்கேயுமே வராது, ஒரே ஷீட்லேயே மேக் பண்ணியிருக்காங்க. இந்த நாபும் பார்த்திங்கன்னா நல்லா ஈஸியாக நம்ம வந்து திருவி சிம்மில் வச்சுக்கிறது, ஹையில் வச்சுக்கிறது, ஆஃப் பண்ணுறது எல்லாமே ஈஸியாக நமக்கு வந்து டாப் மேலே கொடுத்துருக்கிறதுனால நமக்கு வந்து ஈஸியாக குக் பண்ணுறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டாண்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒன் கேஜியே வரும். அந்தளவுக்கு நல்ல குவாலிட்டி வைஸ் நல்லா சூப்பராக மேக் பண்ணியிருக்காங்க. அதே போல் நமக்கு வந்து வெசல்ஸ் எல்லாம் வச்சோம் அப்படின்னா நம்ம வந்து ஸ்லிப் ஆகிற மாதிரி கொடுக்கல. இந்த டிப்பன் ட்ரேவாகட்டும் ஸ்டாண்ட் ஆகட்டும் நம்ம வெசல்ஸ் வச்சோம் அப்படின்னா ஆடுறது, ஸ்லிப் ஆகிறது இந்த மாதிரி எதுவுமே இல்லை. நான் வந்து அதுவும் செக் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ இந்த டிப்பன் ட்ரே வந்து ஈஸியாக அப்படி ரிமூவ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ நான் உங்களுக்கு வந்து ஒன் பை ஒன்னாக எல்லாமே எடுத்து காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்பாஞ்ச் போட்டு நம்ம க்ளீன் பண்ணிட்டோம், ஸ்பாஞ்ச் ஸ்க்ரப் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரமாக இந்த கீறல் விழுறது எல்லாமே இல்லாமல் நம்ம சேஃப்டியாக ரொம்ப வருஷத்துக்கு வந்து நம்ம மெயின்டைன் பண்ணலாம். ஆன்லைனில் நிறைய ப்ராடக்ட் வந்து நான் வந்து இந்த கேஸ் ஸ்டவ் ஏதாவது மாற்றலாம் அப்படின்னு நான் தேடிட்டு இருந்தபோது கரெக்டாக மீனாட்சி அண்ட் மீனாட்சியில் ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ஆஃபரை நம்ம யூஸ் பண்ணி நம்ம வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த கேஸ் ஸ்டவ் வந்து நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம்.
ரொம்ப சூப்பராகவே இருந்தது. எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. கவுண்டர் டாப்பில் வச்சு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்தேன். ஸோ நம்ம வந்து ஏற்கனவே வச்சுட்டு இருந்த கேஸ் ஸ்டவ்க்கும் இதுக்குமே ரொம்பவுமே வித்தியாசம் இருக்குது. அந்த கிளாஸ் டாப் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஹைட்டாகவே இருந்தது அடுப்பு. இந்த கேஸ் ஸ்டவ் பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்லீக்காக இருக்குது, ரொம்ப ஸ்லீக்காக இருக்குது. ஹாப் மாடல்லையும் இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா ஹைட்டாக அந்த மாதிரி இல்லாமல் ஸ்லீக்காக கொடுத்துருக்காங்க. மேக் பண்ணியிருக்கிறது அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ மீனாட்சி அண்ட் மீனாட்சியில் கேஸ் ஸ்டவ் மட்டும் இல்லைங்க, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஏற்கனவே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். பிரியாணி போட்டு, சாட் போட்டு, ஹாட் பாக்ஸு, காஃபி வார்மர், இது மாதிரி நிறைய ப்ராடக்ட் வாங்கி நான் யூஸ் பண்ணி ரிவ்யூவும் கொடுத்துருக்கேன். ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் வந்து வாட்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வீடியோஸ் வந்து நிறைய நான் வந்து ப்ளேலிஸ்ட்டில் வச்சுருக்கேன். மீனாட்சி அண்ட் மீனாட்சி ப்ளேலிஸ்ட் வந்து நம்ம சேனலில் வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டே நம்ம வந்து கேஸ் ஸ்டவ் எல்லாமே எடுத்து பிரித்து வச்சுட்டோம். விடியற் காலையில் ஒரு ஃபோர் தேர்ட்டி அப்படிங்கும்போது நான் அவங்க வந்து குளிச்சுட்டு, இங்கே பக்கத்துலேயே பெருமாள் கோவில் இருக்குது. இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதங்கிறதுனால லைட் செட்டிங்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டைமில் எழுந்திரிச்சு வெளியில் பார்க்குறதே ஒரு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸோ நான் வந்து எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு சுவாமிக்கு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் வந்து நம்ம வந்து புதுசாக வாங்கியிருக்கிறதுனால பூஜை பண்ணிவிட்டு நம்ம வந்து பால் காய்ச்சிடலாம் அப்படின்ட்டு நான் வந்து நேரத்தில் எழுந்திரிச்சிட்டேன். ஸோ குளிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ் எல்லாமே நீட்டாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து மஞ்சள், குங்குமம், சந்தனம் இதெல்லாம் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து டாப்பில் வந்து ஸ்டார் வந்து போட்டிருக்கேன். முருகனுக்கு நம்ம போடுவோம் இல்லைங்களா, அந்த ஸ்டார் வந்து நான் போட்டுட்டு அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூவெல்லாம் ஸ்டவ் மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கற்பூரம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பால் காய்ச்சினேன். ஸோ நியூவாக கேஸ் ஸ்டவ் வாங்கியிருக்கிறதுனால இந்த மாதிரி பூஜை பண்ணிவிட்டு நான் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி எத்தனை பேர் பண்ணுவீங்க அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே போல் நம்ம வந்து புதுசாக கிச்சனுக்கு இந்த மாதிரி நியூ ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னா, அதாவது கேஸ் ஸ்டவ்வு, இந்த மாதிரி மிக்சி, கிரைண்டர், இந்த மாதிரி ஏதாவது புதுசாக வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணுறது வழக்கம்தான். ஸோ புதுசாக நம்ம வந்து ப்ராடக்ட் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறதுனால அதுக்கப்புறம் ஒரு சாஸ்பேன் எடுத்து வச்சு நான் வந்து பால் காய்ச்ச ஆரம்பிச்சிட்டேன். பூஜை ரூம்லேயும் நான் வந்து விளக்கு போட்டு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு வந்து தான் நான் வந்து கேஸ் ஸ்டவ்வில் வந்து பால் காய்ச்ச ஆரம்பித்தேன். ஸோ இப்படி தான் வந்து இந்த டேஸ் போணுச்சு. அதே போல் இந்த சார்ஜர் போட்டு யூஸ் பண்ணுற லைட்டர் வந்து ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஸோ இது வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி மெத்தடாக இருந்தது. நம்ம சார்ஜர் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து லைட்டர் யூஸ் பண்ணுறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். இந்த சுவிட்செல்லாம் பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்குது, நமக்கு திருகிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குது. ஸோ இதுவும் வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறோம், எப்படி இருக்குது அப்படின்னு தெரியல அப்படின்னு நினைக்க வேணாம். நல்லா ஈஸி மெத்தடாகவே இருக்குது. ஏற்கனவே நம்ம கேஸ் ஸ்டவ் எல்லாமே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம் கிச்சனில். ஸோ இந்த மாதிரி ஃபோர் பர்னர் டாப் மாடல்லையே டாப்லேயே நமக்கு வந்து சுவிட்செல்லாம் வர்றதுனால எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பயந்துக்க வேண்டாம். ரொம்ப நல்லாவே இருந்தது, ஈஸியாகவே இருந்தது. ஸோ இந்த அளவுக்கு நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவ்யூ கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் நிறைய நம்ம வந்து சேலம் மீனாட்சி அண்ட் மீனாட்சி வீடியோஸ் எல்லாமே நிறையா இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஃபோர் பர்னருமே நான் வந்து பற்ற வச்சு காமிச்சிருக்கேன். சூப்பராக எரியுது. இது வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டெலாம் வந்து கரெக்டாக வர மாதிரி மேக் பண்ணியிருக்காங்க. பர்னர் எல்லாமே உள்ளே ஒரு கர்வ் வர மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. மற்ற பிராண்டட் மாதிரி பர்னர் எல்லாம் வந்து நார்மலாக வர மாதிரி இல்லாமல் ஒரு மாடலில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராகவே இருக்குது. நான் வந்து பால் காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் சுவாமிக்கு வந்து எடுத்து நெய்வேத்தியம் மாதிரி பால் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் காஃபி, ஹார்லிக்ஸ் இந்த மாதிரி எல்லாம் போட்டுக்கிட்டாங்க குழந்தைங்க. ஸோ வெளியிலையும் கொஞ்சம் பூஜை வேலை இருந்தது, அதனால கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து நான் பால் காய்ச்சி முடிச்சிட்டேன். அப்புறமே எல்லாம் குளிச்சுட்டு வந்துட்டு எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு பால் ஹார்லிக்ஸ் எல்லாமே குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு நாங்கள் வெளியில் போயிட்டு வந்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து காரைக்குடி இட்லி போட்டில் வந்து இட்லி போட்டு இட்லி ஊற்றிருந்தேன். நெக்ஸ்ட் வந்து பொங்கல் ஹண்டி, இப்போ நியூவாக லான்ச் பண்ணியிருக்க நியூ பொங்கல் ஹண்டி வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து நான் வந்து தக்காளி குருமா வந்து வச்சுருந்தேன். ஸோ ரொம்ப சூப்பராகவே இருந்தது. கேஸ் ஸ்டவ் வாங்கினாவே இந்த மாதிரி லெமன் கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் தடவி வச்சிருவேன் வைக்கிறது வழக்கம். ஸோ அந்த மாதிரி மெத்தடில் தான் நானும் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். ஸோ விடிகாலையில் எந்திரிக்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் ஃப்ரைடேங்கும் போது இன்னுமே நல்லா சூப்பராக இருந்தது மைண்டுக்கு. ஸோ இந்த மாதிரி எத்தனை பேர் எழுந்திருக்கிறீங்க, ரெகுலராக இதே போல் தான் எந்திரிப்பீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வந்து ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிச்சிருவேன். ஸோ இன்றைக்கி வந்து கேஸ் ஸ்டவ்லாம் கொஞ்சம் நம்ம பூஜை பண்ணணுங்கிறதுனால கொஞ்சம் நேரத்தில் இன்னும் ஒரு மணி நேரம் முன்னாடியே நான் வந்து எழுந்திரிச்சிட்டேன். ஸோ இப்படி தான் வந்து இந்த டேஸ் வந்து போணுச்சு. ஃபுல்லாக கேஸ் ஸ்டவ் வந்து ரிவ்யூவும் நம்ம வந்து பார்க்கணும், ஃபிட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நேர நேரத்துலேயே எழுந்திரிச்சாச்சு. அடுத்தடுத்து குக்கிங் வேலை
அவன் வேற எவன் இதை சொல்லியிருப்பான். இல்லைன்னா அவனா இருந்து சொல்ற கிடையாது.
ஸ்பைஸ்லாம் வச்சுட்டு குக்கிங் முடிச்சுட்டு வந்துட்டாங்க.
இல்லை, அவனுக்கு ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தான் அன்னைக்கு அவனுக்கும் போச்சு.
அப்புறம் ஸ்டவ்
அவனுக்கு புரிஞ்சிருக்கட்டும்.
அதான் ராத்திரி சொல்லிட்டு தான் அவன் சித்தப்பன்.
அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்து
ம்.
ஸோ இந்த ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாமே நான் வந்து வச்சுருக்கேன்.
சொல்கிறப்ப ஆஃப் பண்ணு.
எது ஸ்லிம்மு?
சிக்கன் ஷார்ட்ஸ் வீடியோ இருக்கு, அதுக்கப்புறம் சிக்கன் பால் இந்த பாக்ஸ் வந்து ஸ்டீல் கலர் கேஸ் ஸ்டவ் வந்து ஜாயிண்ட் ஜாயிண்ட் எல்லாமே ஜாயிண்டஸாக ஃபுல்லாக ஒரே ஷேப்பில் வந்து பண்ணியிருக்காங்க.
எப்பவும் போல தான். ம்.
பால் காய்ச்சி வச்சுருக்கேன். பாலை ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ நான்
கோபி சுதாகர் மாதிரி என்ன சுஜி பண்ணிட்டே இருக்கிறாங்க என்னமோ.
வேறு என்ன உங்களுக்கு வேணும், ஷார்ட் வீடியோ வேணுமா போடணும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் அதுக்கு தகுந்த மாதிரி மேக் பண்ணுறேன்.
எதுக்கு?
அதே போல் கேஸ் ஸ்டவ் மேலே பாருங்கள், இப்போ நான் காரைக்குடி இட்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கேன், பொங்கல் ஹண்டி ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன், சாஸ்பேன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெசல்ஸுக்கு இடையில நிறைய கேப் இருக்குது. ஈஸியாக நம்ம வந்து ஒரே டைமில் நிறைய குக் பண்ணி முடிச்சிடலாம். நாலு பர்னர்லேயுமே நமக்கு வந்து கிச்சன் வேலை வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ உங்களுக்கு வந்து ஈஸியாக வேலை முடியணும் அப்படின்னா இந்த கிளாஸ் ஸ்டவ் வந்து தாராளமாக சூஸ் பண்ணுங்கள். ரிவ்யூ நான் கொடுத்துருக்கேன், ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஸோ சேலம் மீனாட்சி அண்ட் மீனாட்சியோட பிராண்டட் ஸ்டீல் கேஸ் ஸ்டவ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே, ஹாப் மாடல் கேஸ் ஸ்டவ் எப்படிங்கிறது எல்லாமே நான் ஃபுல்லாக ரிவ்யூ இதில் கொடுத்துருக்கேன். இன்னும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நிறைய வீடியோஸ், நிறைய புது புது கண்டென்ட்டோடு நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.